எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி முட்டை மசாலா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் உப்பு. பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டை நான் ஒரு ஆறு முட்டை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணால் போதும். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதே எண்ணெயில் நான் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். ஒரு ரெண்டு மினிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி நான் ஏற்கனவே கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியை நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு, எண்ணெய் விட்டு வர்றதை பார்க்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இங்கே நல்லா பாயில் பண்ணியிருக்கிற தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மூடி வச்சு ஒரு பத்து மினிட்டு நல்லா குக் பண்ணிக்கிறேன். இப்போது பத்து மினிட் ஆயிடுச்சு. அரை கப்பு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். மூடி வச்சு ஒரு அஞ்சு மினிட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கிறேன். அஞ்சு மினிட் ஆயிடுச்சு. நம்ம எக் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.